வந்துடா, இடுப்பு வலிக்கு தைலம் மட்டும் போட்டு தேய்ச்சி விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி சரி. இந்த பச்சை தைலம் நல்லா காக்குது. ஒரு தைலம் ஒன்று பச்சை தைலம் எங்கே இப்போ போனப்போ
ம்
தாய்லாந்தில் வாங்கிட்டு இருந்தேன் மாமி,
அது
நல்லா நல்லா இருக்கானது.
அருமையான தைலம் அது.
ஆ அது நல்லா காக்குது தம்பி.
ஆ
கால் படுத்துறோம் அது நல்ல
அப்படியே சூட மாதிரி எரியும், அப்படியே நெருப்பு மாதிரி
ம் நான் வாங்கலை அது.
தைலம் தான் அது. ஆ
இருக்குமே இருக்குமே.
ஆ ஆ அதான் அதான் பார்த்துட்டேன் நான் காலையிலே பார்த்துட்டேனே.
இந்த கிடக்குமே பறிச்சு. ஆ பறிச்சு இருக்கு. பறிச்சு பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ம் வாங்குறேன்.
பார்க்காம எப்படி சொல்லுவேண்ணா? முந்தா நாள் வந்து சின்னது பார்த்தேன், நேற்று வந்து பெருசு பார்த்துட்டேன்.
ம்
பெரியப்பா குடிச்சிட்டிங்களா?
ஓ ஒரு வாரம் தண்ணி கொண்டாந்து அங்கே தான் நிற்கிது. நீங்கள் இல்லை அங்கிட்டு வராதியா?
இதை தான் பார்த்தேன், இதுதான்.
இங்கே வந்து பாரு, என்ன வந்துட்டு இந்த குழம்பு வச்சுக்க.
ஐயோ வந்துருச்சு ராமினா. ஐயோ கடவுளே.
இந்த அது அந்த நத்தை நல்லா
உங்களுக்கு தான் இப்போ மூளை இல்லை இல்லையா? நீ எதுக்கு நீ நத்தை சாப்பிட்றீங்க மறுபடியும்?
அது நல்லா சவு சவு கத்திரிக்காய் போட்டு நத்த குழம்பு வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் நான் கேட்குறது பதில் சொல்லலை நீங்கள்.
இல்லை தம்பி, ஏன் வர்றதை விடுவானே?
ஆ ம்
இது ஒரு குழம்புக்கு ஆகுதுல்ல.
மூளை புடவை நல்லா எடுத்து விடு. மூளை எல்லாத்துக்கும் நத்தைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
ம்
அது தேவைதானே நல்லதே, மூலத்துக்கும் தேவைனா.
மூலம் தானே நத்தைக்கு நல்லது.
ஏன்னா இதுக்கு ஹீட்டாக இருக்கிற உடம்பா தணிக்கும். இது குளிர்ச்சில ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிறீங்க.
சூடு. ம்
உங்களுக்குள்ள சண்டையா வரல
ஏன் கேட்குறேன்? ஏன் நேற்று ஏன் உங்களுக்கும் அம்மாச்சிக்கும் சண்டை வரலன்னு கேட்குறேன் இந்த பையன்.
ம்
அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வருது இல்லை, அதை பார்த்துட்டு இருப்பான் இருக்கு. ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் சண்டே வர மாட்டேங்குன்னு கேட்குறாங்க.
ஆனா ஓயா அரைச்சு ஒன்றும் இல்லாமல் போயிட்டுது.
ஏன் இல்லை? அதான் விராம பிடிச்சிருக்கீங்களே.
பரவாயில்ல, இதை கொண்டான் அப்படி
கொண்டா கொண்டா.
நீ வா விராமின் இதுல தாண்டி கிடக்கு கிடக்குன்னு நான் தடவு.
ரெண்டு பேரும் இப்போ பாறை வசமாக வாங்க போதியா இல்லைன்னு.
அதான் தம்பி சொல்றது வரும், இந்த மீன் தான் அந்த மீன் தான் அந்த மீன் தான்.
இல்லை ஒரு நறுவை கிடக்கணுமா? என் கணக்குப்படி ஒரு நறுவை இருக்கணும்னு.
ஏற்கனவே வந்து இதுல விராமீன் பிடிச்ச வீடியோ பார்த்துருப்பீங்க. ருசி கண்ட போனா விடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்க மீனை வந்து ருசி கண்டுட்டோம். அதனால இன்னைக்கு தண்ணி அரைச்சு பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
இப்போ முந்தா நாள் நாங்கள் மீன் பிடிச்சி ராமீன் பிடிச்சி வறுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டோம். அதே ருசியில் இன்னைக்கு வந்து இறக்கிற முடிவுக்கே வந்துட்டேன். அண்ணன் கூடையெல்லாம் எடுத்துக்கிட்டு
ஏன்னா ருசிக்காக வரல, மீனை பார்த்துட்டேன் ரெண்டு மீனை.
இதே காலையில் பார்த்தாச்சுல ரெண்டு மீனை பார்த்த பிறகு இதில் சரி மறுபடியும் இருக்கு இன்னைக்கு குழம்புக்கு வறுத்து குழம்பு வச்சிடலான்னு ஒரு முடிவோடு வந்திருக்கோம்.
ஆமாம். ஆ வறுக்கிறதுக்கு இல்லையா, இருக்கிறதுக்கு இல்லையா, வறுக்கிறதுக்கு இருக்கோ இல்லையா, குழம்புக்கு ஆகும்ல.
ஆ குளம் ஆயிரம் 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 ஏதோ இருக்கிறத கைப்பற்றிடுவோம் இன்னைக்கு.
கெண்டை குஞ்சு, குஞ்சு கண்டை கெண்டை குஞ்சு.
அதே மாதிரி இந்த வீடியோவையும் பாருங்கள், என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறோம்.
ஆமாம். அண்ணே நல்லா ருசியாக சாப்பிட்டுப்பீங்களா அன்னைக்கு?
ஓ ஆ ம்
ருசி பசி
நாலு கிலோ இருக்குமாத்தா?
அங்கே ஒரு கவுண்டர் இருந்துச்சு எடுத்து விட்டியாத, அங்கே போய் ஆனந்தி போய் இப்போ ஒரு மீன் பார்த்துட்டு வந்துச்சோ இல்லை, அதை எடுத்து விடணும்.
அங்கிட்ட. ஆ
அப்போ தான் தண்ணி நேரம் எப்போ தங்கும்.
போகிறோம் போகிறோம் போகிறோம்.
எல்லாம் இறச்சிட்டு லாஸ்டா காமிச்சிரும்.
அண்ணா சுரங்கத்தில் என்னாச்சு?
தம்பி சுரங்கத்தில் காவாசி நிறுத்திட்டேன், இன்னும் முக்காவாசி இருக்குது.
ஆ
இது வந்து அண்ணன் கூட பெருசா இருக்கிறதுனால பொந்துக்குள்ளே போக மாட்டேங்குது. சரி கரெக்டாக போய் நின்றுக்குது.
ஆமாம்.
போட்டு இறக்கல. சின்ன அண்ணன் கூட தம்பி எடுத்தார சொல்லியிருக்கேன், வந்தவனை தான் இறக்கணும்.
ஆ வே
அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சன்னமாக கொஞ்சம் கொஞ்சம் அரைக்கா கிராஸாக இறக்கி பார்க்குறேன். அவ்வளோ
சரி சரி சரி.
வாடி இருந்தா கூட டக்கு டக்குன்னு குழம்பு வச்சுக்கலாம். ஆ வாடி.
அண்ணே எது மாட்டுச்சா?
ஓ தம்பி, ஒரு மீன் பிடிச்சிருக்கோம் தம்பி.
காட்டுங்க.
இந்த மீன் இந்தாங்க சாக்கு.
இது விராமி நானே நறுவையா?
இல்லை தம்பி, நறுவ மீன். ஆ
எடுத்து காட்டுங்களேன் கையில். த தண்ணி அடிச்சு காட்டுங்க.
ஏப்பா நான் தண்ணி நினைக்கல.
ம்
அதுக்கு அப்புறம் என்ன பேசுவீங்க?
ஆ அப்புறம் என்ன? போடுங்க போடுங்க. இந்தாங்க அப்படி கையால் காட்டுங்க பார்ப்போம்.
சாக்கில் மட்டும் ஊத்துறாங்க தண்ணியை.
என்ன வல்லவனுக்கு வல்லவனுக்கு புல்லு ஆயுதங்க வாங்கல்ல.
தம்பி இறா போட்டு ஒன்று தயார் பண்ணியிருக்க பாத்தியா?
ஆ
பாருங்க, அண்ணன் கூட உள்ள போக மாட்டேங்குது. வதக்குள்ள எப்படி இறக்கிறேன் பாருங்க. தண்ணி இறச்சிக்கிட்டு இருக்கேன். மீனெல்லாம் நான் ஒன்று எதுப்பில் ஒன்றும் தண்டு படல. நாங்கள் பார்த்த மீன் உள்ள இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். உள்ள நான் பார்த்துட்டு வரேன்.
மீனை பார்க்க போறியா?
நத்தையும் விட்டுறாத, எடுத்து வச்சுக்க.
ஏன் நத்தை வேணுமா?
ம் நத்தையும் போடு, நத்தையும் எடுத்து வை. இந்த அது அந்த நத்தை நல்லா,
உங்களுக்கு தான் இப்போ மூளை இல்லை ஏற்றி இல்லையா? நீ எதுக்கு நீ நத்தை சாப்பிட்றீங்க மறுபடியும்?
அது நல்லா சவு சவு கத்திரிக்காய் போட்டு நத்தை குழம்பு வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் நான் கேட்குறது பதில் சொல்லலை நீங்கள்.
இல்லை தம்பி, ஏன் வர்றதை விடுவானே?
ஆ ம்
இது ஒரு குழம்புக்கு ஆகுதுல்ல.
மூளை புடவை நல்லா எடுத்து மூளை எல்லாத்துக்கும் நத்தைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
ம்
அது போயிடுமே நல்லதே.
மூலம் தானே நத்தைக்கு நல்லது.
முகத்துக்கும் தேவைனா, ஏன்னா இதுக்கு ஹீட்டாக இருக்கிற உடம்பா தணிக்கும். இது குளிர்ச்சில.
சூடு. ம்
இது வரையும் ஒன்றும் தண்ணி படல தம்பி.
ஆ கண்டுபடாதவா, அது உள்ளே பூந்துருவாங்க.
காலைல எல்லாம்
உள்ளே போ சுரங்க.
ஆ கிடக்கு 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 கிடக்கு.
ஆ ஆ வா வா.
பெருசு ஒன்றும் அடிக்கலை.
பெருசு இருக்கு வா, கவலைப்படாத. ஒரு பெருசு கன்பாம
ஏ தங்கச்சி, அந்த பிறகு தங்கச்சி கழுத்திய
ம்
தேங்கலினர் தான் ஆகிட்டு.
ஒரு பெருசுக்கு இருக்கு. வேணாம் வேணாம், வழி இருக்குண்ணா. நான் கண்ணாலாம் பார்த்துட்டேன்.
ஆ
ரெண்டு நறுவை ரெண்டு
அப்புறம் நாங்கள் நான் பார்த்தோம் ஒரு மீன்.
நான் தான் காலையில பார்த்துட்டேண்ணா.
இன்னும் ஒரு அடி தண்ணி இருக்கு குழிக்குள்ள.
ஆ ஆ ஆ அதான் அதான் பார்த்துட்டேண்ணா, காலையிலே பார்த்துட்டேண்ணா.
ஏ இருக்குமே இருக்குமே. இந்த கிடக்குமே பறிச்சு. ஆ பறிச்சு இருக்கு இருக்கு. பறிச்சு பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ம் வாங்குறேன்.
பார்க்காம எப்படி சொல்லுவேண்ணா? முந்தா நாள் வந்து சின்னது பார்த்தேன், நேற்று வந்து பெருசு பார்த்துட்டேன்.
ம் எப்படியோ நமக்கு படி போடுது கடவுள்.
சின்ன குஞ்சு எதுவும் தெரியுதா கண்ணுக்கு?
பறிச்சு பார்த்துட்டு அந்தாண்ட போயிட்டு
சின்னது கண்ணுக்கு தெரியுதாங்கிறேன்.
அப்படியே
உங்க பாதியோட வந்துட்டாங்க.
எங்கள் அப்பா வந்துட்டான்.
டேங் டேங்கிலினர்
இல்லை
இல்லை
டேங்கிலினர்.
தூக்கி எரிச்சி எரி.
இப்போ இந்த பள்ளத்துல விரா மீன் கிடக்குது.
ம் ம் ம்
நம்ம பார்த்த மீன் அப்புறம் எங்கே போயிடுச்சு?
அதுதான் அந்த பள்ளத்துக்குள்ளதான் கிடக்குது.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
யாருமே போகிறாங்க, அங்கிட்டு போயிடும்.
இந்த இருங்க, இந்த தண்ணியை அரைச்சி விட்டோம்ல. ஆஹா
ஆ அதே இதில் தொடச்சி விட்டு திறந்து விட்டா இங்கே வந்துருங்கிறீங்களா?
ஆமாம்.
இன்னைக்கு எந்த வேலையும் சிலேபி நறுவை எல்லாம் கிடக்கும்னு பார்த்தா ஒன்றையும்
சில்லுண்டிக்கு சில்லுண்டிக்கு வண்டி இல்லை ஒன்றும்.
எது
அதெல்லாம் எதுவும் இல்லை.
காணும்.
சில்லுண்டி கிடக்காங்கிறேன்.
சிலிண்டர் கிடக்க,
சிலேபி நறுவை
கிடக்கா?
நல்லபடியெல்லாம் கிடக்க.
ஆ
சிலேபி நறுவை எல்லாம்
இந்த கெளுத்தி கெளுத்தி கிடக்கு பாரு. அந்த கிடக்கு பாரு, அதான் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீனெல்லாம்.
பொறிக்க பொறிக்க கையில் பொறிக்கிறீங்க.
ஏய் மண்டை
மண்டை
ம்
நத்தையும் வேணுங்குது ஒரு ஆளு.
ஆ அள்ளி போடு, எடுத்து போடு.
நட்டானா
ஆ
அத்தை நம்ம பொறுக்கிற கண்டபடியெல்லாம்
நட்டம் காலை கொட்டிங்க வெளில போடுங்க.
ஆ
அத்தா அடுத்த அண்ணன் கூடையில கொட்டி விட்டாங்களா?
இவ்வளோதான்.
எந்த அண்ணன் கூட என்னடி நிறைய இல்லை பொறுக்கணும்.
ஆ அதான் காணும். இந்த அண்ணன் கூட எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க பாரு. அதுல தான் பொறுக்கி பொறுக்கி இருக்கிறோம்.
என்ன கிடக்குது?
என்ன
நாங்கள் பொறுக்கி வச்சு அண்ணன் கூட இல்லை உள்ள மீன் எங்கன்னு கேட்குறோம்.
நாங்கள் கொட்டி வச்சேன்னா ஒன்றும் இல்லை.
இறால் இருக்கு கிடக்கு, ஒரு கெளுத்தி ஒன்று கிடக்கு, இறாலு குஞ்சு கிடக்கு.
சரி கட்டணம்
ம் முன்னாடி மண்டை இருக்கும்.
மாற்றி மாற்றி கொடுக்கலாம் இந்த இதையும். அதான் இது
இடுப்பு வலிக்குது.
இறா மீன் இருந்துச்சா?
வேற ஆகணும் ஒன்றும் பிடிக்கல தம்பி.
ஒரு ஒரு நிறைய மீனாக இந்த தாண்டி இங்கிட்டு வரங்குது.
இந்தாப்பா இதை அங்கிட்டே வச்சுக்கடா.
அதில் கொட்டி விடு, அதில் கொட்டி விடு.
நம்ம கொஞ்சம் தள்ளிக்கோ மம்பிக்கண்ணே.
ஆ வரண்டி வரண்டி எங்கள் தள்ளி
மம்பட்டி ஆடு மம்பட்டி ஆடு மம்பட்டி ஆடு.
இதை கொஞ்சம் அங்கே தள்ளி போட்டுங்க.
ஆடா இதை கொட்டி விடுங்க.
எங்க மீன் இருக்குங்க, பேசாம
ஏன் மீன்
இந்தா இந்தா இந்தா.
இருங்க. ம் அவதிக்கு
மம்படி எங்க கிடக்கு? மம்படி தான் பின்னாடி இருக்கு பாரு. எடு கொண்டா, இந்தாங்க.
இல்லை தம்பி, இதில் அது கிடக்கு.
செத்தி அள்ளி விட்டுருவோமா?
ம் அல்ல அண்ணன் குடியில் இல்லை, எல்லாம் அண்ணன் குடியில் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏதோ ஒன்றும் இல்லை. ஏன் நண்டை பாரு தம்பி,
ம் இதெல்லாம் நல்லா இருக்காது.
கீழே பள்ளமாக போகிறதுக்காக சொல்றீங்களா? நண்டு ஒன்று ஓடியாருது காலக்குள்ள கட்டி. உள்ள அவ்வளோ தூரம் போக முடியுதாங்க உங்களுக்கு?
ஒரு பக்கமாக தான் போக முடியும்.
ஏங்க கொஞ்சம் ஏற்றி போட்டுங்க. இனிமேதான் வரப்போகுது விராமீனால். இன்னைக்கு கஷ்டம் இல்லாம ஈஸியா விராமீனை பிடிச்சோம். இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ஆமாம், பிடிச்சாச்சு.
இன்னைக்கு என்ன பண்ணதோ தெரியல.
நாங்கள் வந்தப்போ ஒரு விராம பார்த்தோம்ப்பா, காணுப்பா. அதை
இதுக்குள்ளேயா?
வந்து ஃபஸ்ட்டு அங்கிட்டு வந்துட்டு வேற
எவ்வளோ பெருசு?
இந்த பக்கம் எடுப்போம்.
வேறெல்லாம் இல்லை. இன்னும் கொஞ்சம் இருக்குமா?
நீ ஒன்று பண்ணுறியா? ம் இதில் போட்டு நான் இதில் ஊற்றிக்கிறேன். என்னென்ன மாடலில் தான் நம்மளும் மீன் பிடிக்கிறேன்னு பார்க்குறோம். இன்னைக்கு என்ன நினச்சி வராங்க அந்த மதப்ப பையன் என்னென்ன வேலை தான் பண்ணுறாங்கன்னு வீடியோவில் பண்ணாத வேலையே பாக்கி இல்லை பிறகு.
முடி இல்லாதவங்களுக்கு தான் மூளை அதிகம் தான்.
அதான் ஆச்சாரி வேலையிலேருந்து பூஜாரி வேலையிலேருந்து ஒரு வேலை பாக்கி இல்லையா உங்களுக்கு அந்த வீடியோவில்.
அதனால உங்களுக்கு மூளை அதிகம், மூளை அதிகம் உங்களுக்கு.
அதான் உங்களுக்கு கேட்கலாம் பிரச்சனை.
ம்
என்னத்தான் ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள சண்டையா வரல
ஏன் கேட்குறேன்? ஏன் நேற்று ஏன்
ம்
கேக்குறாங்க.
உங்களுக்கும் அம்மாச்சிக்கும் சண்டை வரலன்னு கேட்குறேன் அந்த பையன். அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வருது இல்லை, அதை பார்த்துட்டு இருப்பான் இருக்கு.
ம்
ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் சண்டே வர மாட்டேங்குன்னு கேட்குறாங்க.
அது ஆத்தா அவங்க செல்லம்மா வந்து ஜாலியா இருக்காங்க போய் எங்களை வட்டி அடிச்சுட்டு ஜாலியா இருக்கான்னு கேக்குறாங்க தாத்தாவை. நல்லா ஜாலியா இருக்கிறீங்களா அப்படிங்கிறான்.
வலையெழுத்து விடு. சின்ன பிள்ளையா இருந்தாலும் விவரம் தெரியுது பாரு அவனுக்கு.
ஆஹ் அப்படிங்கிறான். என்ன கேக்குது அப்படியே கொட்டி அப்படிங்கிறான்.
இல்லை ஒண்ணும் இல்லை, கட்டி விட்றோமா கொட்டி விட்றோமா? அவனுக்கு தெரியுது.
முதல்ல பிடிக்க வரீங்களாம் நீங்க, அப்படியே விட்டுட்டு போறீங்களாம்.
ம் ம்
முதல்ல ஆஹ் முதல்ல பிடிக்க வரீங்களா?
நான் தான் சொல்லிவிட்டேன்.
நீ சொன்னியாடா முதல்ல பிடிக்க போறோம்னு, அதை கேட்க வேண்டாம். அமுச்சு விடாங்க.
இன்னும் குறையுதா தெரியுதா? இன்னும் ஒரு அடி இருக்குமாண்ணா?
ஒரு அடியா?
ஆ
ஆமாம் ஆமாம், ஒரு சாந்தனி கூட இல்லை.
அதான் பிடிக்கலாமே,
தண்ணி வடிகட்டிடும் சுத்தமானே. கையால் தான் மேலே தான் பாக்கியா மாதிரி தான் ஒன்றும் சேரல, அப்படியே தடை பிடிக்க வேண்டியதான் எடுத்து.
இங்க வர முடியாது அங்க.
நான் வர முடியாது.
பெரியப்பா எது இருக்கா?
தண்ணி கொஞ்சம் தாப்பா இருக்கு. இன்னும் ஒரு ஒரு ஜாந்தன்.
மீன் மீன் எது இருக்கா?
ஆ மீன் காலைல தண்டுபடு தம்பி, தண்ணி கிடக்கலன்னா கொஞ்சம் வேலையா.
வழுக்கும் வழுக்கும் பார்த்தேன்.
பெரியப்பா பிடிச்சிட்டிங்களா?
ஓ ஒரு வாரம் தண்ணி கொண்டாந்து அங்கே தான் நிற்கிது. நீங்கள் இல்லை அங்கிட்டு வராதியா
இதை தான் பார்த்தேன், இதுதான். ஏய் வாடா, டேய் வாடா.
ம்
நான் நான் பொறுங்க பொறுங்க.
தம்பி?
ஆ
பெரியம்மா இருங்க.
இங்க ஒரு பத்து வாரி தான் இருக்கு, இறச்சி விடுமா தண்ணியா வரும் இல்லையா?
ஆ இப்போ இப்போ போடு.
போ போ விட்டு
இதை இப்போ வாடா. ஆ நான் பார்த்தது இங்கே பிடிக்கிட்டு வந்திருக்கு பாரு.
விட்டுரு இறச்சி விட்டுரும் அப்படி.
இந்த கடைக்கு பாரு, வந்து பிடிச்சிரு.
ஆ நான் அதான் கையில் பிடிச்சி வச்சிருந்தேன்.
கெளுத்தி மீன் கிடக்கு தம்பி, காலை வச்சு மிதிச்சுக்காத.
எட்டி போ, எட்டி போங்க,
நான் நீ வந்துடுறாங்கிட்டு
ஓ
எட்டி போ, போங்க ரெண்டு
தெரியல கொண்டே
ஏற்று ஏற்றி விட்றாதீங்க. எங்கிட்ட கிட்டாங்கண்ணே நீங்கள். அண்ணே இங்கே தண்ணிக்கு தண்ணிக்கு வந்துடும் பார்த்துங்க.
பிடிச்சிக்க கையில.
எட்டி போ. இல்லைண்ணா பிடிச்சிட்டியா?
எப்படிம்மா?
கெளுத்தி பிடிக்கிறாங்க அவங்க.
நான் பிடிக்கல.
எட்டி போ
இதானா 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 இதேதான்.
தம்பி.
ஆ
வாரியா பிடிச்சிடறேன். ஒரு பத்து வாரி தான் இறச்சி விட்டுறேன் உங்களுக்கு.
இந்த மீன் பிடிச்சாச்சு. இந்த மீன் தானே பார்த்தேன்.
ம் நம்ம பார்த்த மீன் அந்த மீன் தானே.
பெரியம்மா நீங்கள் உனக்கு பிடிச்சிங்களா? அது உள்ளே தான் கிடக்கு.
இல்லை இல்லை இல்லை,
இங்க பொழங்குனது இந்த இதோட சொன்னதா?
அது அது ரொம்ப சின்னதாகி.
நிறைய பிடிச்சிங்க பாருங்க.
ம்
இதை விட பெருசா நிற்கிற மாதிரி தெரியலையே.
நாங்க நாங்க
இதுதானே
ஆ
விராமீன் பார்த்தோம்.
நான் பார்த்தது, இதுதான் பெருசு சொன்னேனே, இதுதான்.
ஆ ஆ என்ன சந்திரா வாலியா
மீன் கம்மி, ஆனா கயிறெல்லாம் பலமா இருக்கு. எப்படி
தம்பி ஊத்து.
புடிக்கா
ஒன்றும் இல்லை மீன்.
அப்படி எதுவும் ஒரு விராமீன் ஓடி வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
ஒன்று பார்த்தேன்,
என்ன
நம்ம
ஒன்று பா இன்னொரு நெரு இருங்க.
நம்ம பார்த்த மீன் எங்கே
பார்த்தோமா இல்லையா?
ஏன் நான் பார்த்தது ஒரு மிலான் ஒரு நெருவு இன்னொரு நெருவு
போயிட்டு அப்புறம்
நம்ம பார்த்தது இந்த சைஸு.
கிடக்குதுல, இன்னொரு நெருவு கிடக்குன்னா அதில் அவ்வளோதானே.
இப்போ ரெண்டு மீனுக்காக தான் இவ்வளோ தனியாக இருக்கணும்.
தனியாக இருச்சதா? இல்லை அங்கே போய் கெளுத்தியெல்லாம் வந்துட்டு பத்தியா கண்டபடியெல்லாம்.
ம்
கிடக்கு அங்கே இருக்கும் மீன்
ஆ
லாஸ்ட் வரைக்கும் போனீங்களா தான்?
கடைசி வரையும் இந்த இங்கே வந்துட்டு சறுக்கலுங்கிறேன். காவாசி வாய்க்காலுக்கு வந்துட்டு இப்படி சறுக்கல்
எது புழக்கா இருக்குதா?
குழக்கம் இருக்கு கொஞ்சம். ரெண்டு ரெண்டு வீட்டுக்கும் குழம்புக்கு தேரு.
தேரும்.
அதுக்கு மேலே நம்ம என்ன வாங்கி அந்த விட்டு வச்சோம்.
இப்போ நாங்கள் பார்த்த விரா மீன் அங்கே போயிடுச்சு. எங்கே போயிருக்கு?
நீ விரா மீன் எவ்வளோ பிரிச்சு பார்த்த?
கொஞ்சம் கை பெருசு.
பெருசுதான் இல்ல,
அம்மா டேங்லி நல்லா இருக்குமா?
இல்லை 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 நாங்கள் அங்கேயே பார்த்தோம்.
சத்தியமா அங்கிட்டு போயிடுச்சுடா. நல்லா பார்த்தோம்.
அப்போ இதாக தான் இருக்கும்.
இல்லை
அதுதான் நாங்க
ஆ ஆ எதிர் பெருசு
ஆ இல்லை, அது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு பத்தியா?
அரை கிலோ இருக்குமா?
ஆ
ஆனால் கிடக்கு உள்ள.
கிடக்கும் பாரு.
இந்த அது பாரு, இதாக இருக்கும் பாரு, இந்த வருது பாரு.
இல்லை தம்பி,
ம்
அது என்ன தம்பி என்ன கிடக்குது?
கெளுத்தி கெளுத்தி கெளுத்தி
கழுத்து கிடக்கு பார்த்து வாங்க.
என்ன கெளுத்தி கீழே,
அது
கெளுத்தி கிடக்கு பாரு கீழே. ஆ காலு
அது அதான் கழுத்தி
கெண்டை.
கெளுத்தி
கழுத்தி தான் நம்ம பார்த்தோம்னா இங்க ஒன்று நின்றுச்சு.
கழுத்தி
ஆனந்தி காணும் காணும் பாரு.
காலு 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 சரியான கெளுத்தி.
காலில் குத்துனுச்சு, அவ்வளவுதான்.
சரி பெரிய
ஆ என்ன கெளுத்தி இது?
ம் இந்த சுக்காங்கல் இருக்கிறது.
ஆ போ.
நாய் கழுத்தின்னு சொல்லுவாங்களேடா.
இந்த ஆனந்தி சுக்காங்கல் இந்த இந்த
அவ்வளோதான்.
போடு போட்டு மூடி வைங்க, நல்லா
ஊத்து தண்ணியை ஊத்து, தண்ணியை ஊத்து.
மூடி வச்சிரு.
இந்த அதுக்குள்ளே போடுமா.
விடுங்க.
முள்ளு குளுத்தி முள்ளு கிடக்கும், காலு கை பார்த்து எலும்பு பிடிப்பாமா.
எப்படி பிடிக்க முடியுதுல? இன்னும் பத்து கூட இறக்குவோம். இவ்வளவு இறச்சாச்சு, ஏன் ஆசைப்படுறீங்க?
சந்திரா, அந்த இடுப்பு வலிக்கு தைலம் மட்டும் போட்டு தேய்ச்சி விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி சரி. இந்த பச்சை தைலம் நல்லா காக்குது. ஒரு தைலம் ஒன்று பச்சை தைலம் எங்கே இப்போ போனப்போ
ம்
தாய்லாந்தில் வாங்கிட்டு இருந்தேன் தம்பி,
அது ஆ அது நல்லா
நல்லா நல்லா இருக்கானது.
அருமையான தைலம் அது.
காக்குது.
ஆ
கால் கடுக்கிறோம், அது நல்ல
அப்படியே சூட மாதிரி எரியும், அப்படியே நெருப்பு மாதிரி.
ம் நான் வாங்கலை அது.
தைலம் தான் அது. ஆ
இங்கே தான் வெளிச்சம் தெரியுது, அங்கே போயிட்டா ஒன்றுமே தெரியாது.
ம்
இந்த மீன் அதிகமாக பிடிக்கிறதுனால நம்ம சாப்பிட்ற மீன் வந்து கம்மியாயிடுச்சு.
நான் கொஞ்சம் நேரம் பண்ணி போங்க.
எப்படி இதில் போய் நான் வர முடியும்?
நான் நாருங்க என்ன அண்ணே,
அந்த வாளி எடுத்துட்டு வாங்க. இந்த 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 ஏன்ட்ட கொஞ்சம் சுக்கங்கள் இருக்கு.
ஆ
நீங்கள் வெளில வந்தால் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். போதுங்க, இங்கிட்டு வாங்க.
நீ போயிரு சந்திரா,
எப்படி போகிறது?
இல்லைன்னா வாலியை கொண்டாந்து இவனை கொடுத்துட்டு போ. சந்திரா, வாலியை கொண்டாந்து இவனை கொடுத்துட்டு போ.
ஆ
என்ன கழுத்தி கிடக்குன்னா நிறைய காணல.
எழுத்தி கிடக்கு கிடக்கு அப்படியே அங்கே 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 உன் கால் கிட்டே.
இந்தாங்க. ஆ
ஆனந்தி, ஏன்னா சாக்க தள்ளிட்டு வரியாச்சி?
ஆ
வா வா
ஓ, என்ன மீன் இது? விராமீன். மீன் விராமீன்.
அது தாங்கல.
வா வா.
மொத்தத்துக்கா தண்ணி இவ்வளவுதாயா?
ஆ
தண்ணியே இல்லையா? மீன் எங்க காணும் ஒன்றும் கரு மீனெல்லாம்.
தள்ளிக்கிட்டு வா, தள்ளிக்கிட்டு வா. நறுவை
விராமீன்.
தேங்காய் மீன் தான் நான் நிறைய பிடிச்சி போடுறேன்.
ஆனந்த் மீன் ஒன்று கடந்திருக்குடா சன்னை. கண்டிப்பா மீனே அவ்வளவுதான் மொத்தத்துக்கு.
போதும் போதும், வா. இருக்கிறது
குடிச்சிட்டீங்களா மீனெல்லாம்?
வருது, தள்ளிட்டு வந்துட்டு இருக்கு.
ஒரு கெண்டை குஞ்சு கூட அங்கிட்டு விடாம இருக்கிறான். என்ன சந்திரா காலியாக கூட தேங்கினர் தான் அவ்வளோ.
தேங்காய் தான் நிறைய பிடிச்சி போட்டுருக்குறேன்.
தேனியில் தான் கிடந்துச்சா?
ஆ
வெறும் தேங்கினர் தம்பி, வேற மீன் இல்லை இதில்.
சே, ஏ நாங்களும் அடிச்சு கிடந்தோனே.
இதில் ஒன்றும் குழம்புக்கு மீன் இல்லையே.
அங்கே ரெண்டு பிடிச்சாச்சு.
சின்ன மீனெல்லாம் பிடிச்சி திண்டு தம்பி இது.
ம்
வேற ஒன்றும் மீன் இல்லை. எங்கிட்ட கிடக்கா எந்திராதான் நான் உனக்கு பின்னாடி வருது, அது என்னன்னு பாரு.
ஒரு சன்னப்படி.
இல்லை ஒன்றும் இல்லை ஆனந்தி.
ம்
டேங்கில் இருந்தால் முடியுது அவ்வளோது.
பாலி எழுதிட்டு போ அப்படியே.
ஒன்றும் இல்லைங்க.
இதெல்லாம் அந்த மீனை இறக்கி திருட்டு தம்பிலாம் ஆமாம். வீடு தான் பாரு நோண்டி அதுக்குள்ள தான் ஒரு சன்னை வச்சுக்கலாம்.
பெரியம்மா சைடில் கெளுத்தி இருக்கு பாருங்க.
ஏ சன்ன இதே இல்லை தம்பி.
அது என்ன தெரியுமா இது விராமனுக்கு தீனி. அப்புறம்
வந்துடா, அந்த அந்த ஒரு சன்னை வருது பாரு, அந்த வருது பாரு சன்னை பிடிச்சிட்டியா?
ம்
இன்னொரு மீன் எங்க நம்ம கிடக்கு பாருங்க,
இங்கே ஒரு கெளுத்தி வருது பாருங்க.
இங்கே கிடக்கு பாரு ஒரு மீன்.
இங்கே கிடக்கு பாருங்க பெரியம்மா.
நீ கால் எடுக்க போகிற கால் கட்ட இல்லை
அது சும்மா தலை தந்தது.
ஆ
நான் கேட்டேன் என்னண்ணா இந்த மாதிரி ஒரே
அங்கே கொண்டு போய் அந்த அணைக்குட்டியில் கொட்டி போயிடலாம்
ஏப்பா எவ்வளோ டேங்க் கிளீனரு.
எல்லாமே அவங்க பையில வருதுண்ணே.
தம்பி.
விரா மீன் தான் அந்த மீனுங்கிறாங்க.
அம்மா அங்கிட்ட ஏறி போயிட்டுனா
ஆனா அது நல்லா பெருசு, கொஞ்சம் நல்லா அழகா இருக்கும். எவ்வளோ டேங்க் கிளீனரை பாருங்க.
கீழே கொட்டிவிட்டா தான் தெரியும். கீழே கொட்டுமா அப்படியே?
ஏன் கொட்டினோம்னா இருக்கிற மீன் போயிடும். டேங்க் கிளீனரை மட்டும் பிடிச்சி அங்கிட்ட அங்கிட்ட போகுது,
ஓ புரட்டிட்டு கிடக்கணும், புரட்டிட்டு எடுத்துருக்கணும்.
அங்கிட்ட அங்கிட்ட போகுது.
ஒன்று பண்ணுங்க, நான் இறக்கிறேன். நீங்கள் அக்கா
ஆ ஆ ஆமா, அங்க பார்த்த மீன் இதுலதான் கிடக்குது.
உங்களை கிடக்கிறது போயிருமில்ல.
எடுத்துக்கிட்டு வா போய். அங்கிட்ட எதுவும் அங்கே போயிட்டு
அது என்ன எல்லாம் அந்த தோடுகள்லாம் உரிச்சோம்னா அரை கிலோ தேர்ந்து சாவை. அதில் கறியாக கொடுக்கறதுன்னா அது வேறு போராட்டம் ஒன்று கலவிக்கு.
டேய் அந்த
எலும்பை
ஏன் எலும்பு அள்ளி
மீனை பிடி.
கொடுத்துட்டாங்கன்னு எலும்பை கொடுத்துட்டாங்க ஐயா உங்களும்.
போட்டுட்டீங்களாம்மா? கறியெல்லாம் நீ தந்துட்டு எலும்பு அள்ளி கொடுத்துட்டியே.
ம்
என்ன இவ்வளவு பிடிச்சி டேங்கில் பிடிச்சி எங்கே இருக்குது டேங்கில்?
கொட்டியாச்சு.
அரைச்சாச்சு, அப்புறம் என்ன அதை வச்சுக்கிட்டே என்ன பண்ணுறது?
அன்னைக்கு நானே அரைச்சி
இதுல ரெண்டு விராமீன் கிடக்கு.
நீங்கள் நோண்டுறா, நீங்கள் நோண்டுறா.
நான் பார்த்து என்ன எத்தனை நறுவா பிடிச்சிங்க அதில்?
ஒன்று தானே, ஒன்று ஒரு நர்வை.
ஆ இன்னொரு நறுவா கிடக்கணும். ஒரு ரெண்டு நறுவா. நீ நான் போட்டா காமிச்சா போட்டா கட்டவா?
சரி சரி காமிச்சாருமா.
இங்க இருங்க டேங்க் கிளீனர்.
ஆனந்தி மட்டும் போட்டா காமிச்சேனே?
நீ நான் பார்க்கல,
ஆ
நான் பார்த்தேன்.
என்கிட்ட காமிக்கல, அத்தா கிட்ட காமிக்கல.
ஆ ரெண்டு நறுவை ஒரு விராமீனை. ஒரு நறுவை பிடிச்சாச்சு, ஒரு விராமீன் பிடிச்சாச்சு, இன்னொரு நறுவை வரணும் என் கணக்குப்படி.
அந்த விராமீன் தான் அதுங்கிறாங்க.
அதுதான் இது. உங்கள் யோகம் இதில் கடந்தால் கடந்தது தான். இல்லை ஒரு ஒரே ஒரு நறுவை கிடக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு. இதில் ஒரு நறுவை காணும்ல, இதில் கிடக்கும். இல்லை இந்த நறுவை பிடிச்சிருக்குமா விராமீனை? இந்த பிடிக்கப்பா எப்படா இந்த மீனை? அப்பா இதுதானே இன்றைக்கி கிராக்கி, இதுக்கு தான் வேலையை இன்னைக்கு.
ஒரு ஆனால் அவ்வளோ அரைச்சி ஒன்றும் இல்லாமல் போயிட்டுது.
ஏன் இல்லை அதான் விராமீன் பிடிச்சிருக்கீங்களே.
இப்போ அறுவாலை இதை கொண்டா அப்படி
கொண்டா கொண்டா.
இந்த அன்றைக்கி துள்ள துள்ள பிடிச்சிங்க விராமீன்.
ம் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இறைச்சா, ஆனா அந்த அளவுக்கு மீன் இல்லை.
ஏதோ ஒரு மீனாவது பிடிச்சாச்சுலனே.
ஒரு மீன் பிடிச்சாச்சு.
பூனை டெய்லி சட்டியில பால் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு போய் குடிக்க கிளம்பிடும். அதே மாதிரி நம்ம ருசி கண்டுட்டு விரா மீன் நாலஞ்சு கிலோ பிடிச்சிட்டு
இல்லை, நான் சொன்னது ஒரே விராமீன் ரெண்டு அருவா. ஏன்னா
நாலஞ்சு விரா மீனை பிடிச்சதுனால நம்மளுக்கு எதுவும் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு வந்தோம். ஏக்கா டக்குன்னு திறக்காதக்கா,
அப்புறம் வலை வலை வச்சு விடுவோம்.
ஏம்மா இங்கிட்டு வா.
வீட்டு கொண்டாங்க வலை.
வலை எங்கடா?
ஆஹா அது வேண்டாம்ப்பா,
என்ன பார்த்துட்டு வேணா இருக்குங்கிறாண்ணா.
இல்லை கண்ட கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு வரேன்.
ஒரு பக்கம் பொண்ணு பிடிங்க.
இந்த வலையை எடுங்க, பிடிங்க போய்.
இந்த தான் இருக்கு வேலை.
வலையை நின்று தம்பி பிடிங்க போய். அங்கிட்டு போங்க,
ஏன் தெரியுற மாதிரி நீ பிடினா போனா ஒரு சாக்கு ஒரு சாக்கு கிராஸ் பண்ணி வை, ஒரு சாக்கு.
நான் எடுத்து விடணும்னே. இல்லை இல்லை கீழே போடுறேன், கீழே போடுறேன்.
கீழே தரையில போடுங்க.
போட்டு அதை தூக்கி பிடிங்கடா வலையை.
கீழே தரையில காலை வச்சு மிதிச்சுங்க.
அதையும் இழுத்து வாங்காது பொறுக்கு.
வாங்க வாங்க,
இதை பிடிச்சிட்டு
மீன் உயரம்டாடே சைடில் போடுறா தூக்கி.
நவருங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்லை இங்கே வந்து பாரு தம்பி, என்ன வந்துட்டு இந்த குழம்பு வச்சுக்க.
ஐயோ வந்துருச்சு ராமினா. ஐயோ கடவுளே.
ஏ விடுங்க, இதான் இருக்கு.
இதுக்குள்ள எங்கே போகுது?
கல்லு கல்லதுக்கு வைங்க, கல்லதுக்கு வைங்க.
எதை வச்சாலும் தண்ணி போகாது, இறைக்காம. அதுக்குன்னே வை, நான் இறைச்சாது விட்ருவான்.
இல்ல இல்ல போகட்டும், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டு கிடக்குறது?
அது பெட்டம் அது
மட்டை கடைக்கிறியாங்கண்ணா வண்டியில் வண்டியில் இல்லை.
நோண்டு நோண்டு கொஞ்சம் தண்ணி தரலாம்.
என்ன கடை கடன்னு ஓடுதே, கடை கடை கடன்னு ஓடுதே.
ம்
இந்த மாதிரி புது மீன் உற்பத்தி ஆகி வந்தாதான்.
ஏய் அந்த பந்து பாடுறான், அந்த பந்து அம்மா அங்கே அணைச்சி பிடிக்கிறாங்க.
இதே குழப்பாத விடு, வேண்டாம்.
குழப்பம்னா ராமினிக்கு வந்துடும். இந்த பொண்ணுக்கு நேராக ஊற்று.
கிடக்கும்ண்ணா.
ஓ
எந்த வச்சு தான் கிடக்கு ரெண்டு மூணு.
இந்த மீன் தான், இந்த மீன், இந்த மீன்
தம்பி பஜார்
ஆ ஆ
தான், அந்த மீனை தான்.
ஆ
அதான்
இந்த மீன் தான், அந்த மீன், இந்த மீன் தான், அந்த மீனை தான், இந்த மீன்.
கழுத்து
வரட்டு ஊற்று, அது கொஞ்சம் வரைக்கும் தானே போகுது.
அதை இழுத்து
அண்ணா ஒரு விரா ஒரு இது நறுவை எங்கண்ணா? இதெல்லாம் கணக்கு பாருங்க நறுவை.
இதையும் அரைச்சாச்சாப்பா.
இந்த இருக்கு பாரு, இந்த இருக்கு பாரு கெளுத்தி.
இது என்ன வந்திருக்கு?
இதுதான் இன்னைக்கு நம்மளுக்கு குழம்புக்கு.
இதை
இந்த விராமீன் தான் அது, இந்த விராமீன் தான் இது.
இதை பாரு,
இதுதான் விராமீன்.
நீ வா, விராமீன் இதுல தாண்டி கிடக்கு கிடக்குன்னு நான் தடவு.
ரெண்டு பேரும் இப்போ பாறை வசமாக வாங்க புரியலன்னு.
அதான் தம்பி சொல்றது வரும், இந்த மீன் தான் அந்த மீனா அந்த மீன் தான்.
இல்லை ஒரு நறுவை கிடக்கணுமா? என் கணக்கு படி ஒரு நறுவை இருக்கணும்ண்ணே. என் போட்டா காட்டாவா போவேண்ணா?
சரி சரி, நீங்களே போயிட்டு போ.
இது என்ன மீன்?
ம் தாங்க
தேங்காய் மீனோட.
என்ன இதில் பாருண்ணா கையை. இந்த இந்த இருக்கு பாரு பொந்து, இந்த இருக்கு பாரு குச்சி. குச்சி விடு இந்த பொந்துக்குள்ளே.
இல்லை இருக்கு வந்துங்கிற
மேற்க பாரு, மேற்கு மேற்கு எங்கே இருக்குது?
இது இல்லையா?
அதான்
குச்சி குச்சி அந்த இருக்குது பாருங்க. ஏங்க கையை விடாதீங்க, குச்சை விட்டு விடுங்க. ஏக்கா அந்த குச்சை எடுத்து கொடுக்கா.
அந்த குச்சி
இங்கே வந்து குச்சை எடுங்க.
இதுதான் டாங்கர் மீன் கிடந்துச்சு. எந்த பக்கம்?
ஏன் குச்சை எடுத்து கொடு.
ஊருக்கு ஒரு சோத்து வரத்துல குச்சி
அது வரைக்கும் தான் பொந்து, அது வரைக்கும் தான் பொந்து.
வேண்டாங்கத்தா, கையெல்லாம் விட வேண்டாங்கத்தா.
இதில் ஒன்றும் இல்லை ஆனந்தி.
இல்லை இல்லை, நாம அதை விட்டோன்னா இல்லை.
இதில் ஒன்று
மல்லிப்பொடி எல்லாம் கிடக்குது, கெளுத்தி கிடக்குது.
இந்த ஒரு பொந்து இருக்குண்ணா. இதில் என்ன இருக்கு? வா
வெட்டி
தண்ணி கொஞ்சம் கிடக்குது பத்தியா? கிடக்குது.
தண்ணி கொஞ்சம் குறைக்கணும். விட்டுட்டியா? என்னத்த விட்ட? நறுவ துள்ளி பாவம் பார்த்துச்சு, தப்பிச்சிருச்சு. அவ்வளோ தண்ணியில பிடிச்சிருச்சு. இந்தா கெளுத்தியே நல்லா இருக்கும். நான் கெளுத்தி என்ன சொல்லுவாங்க?
ஏய் சாக்கெல்லாம் எடுத்துன்னு இருக்கண்ணா மடிச்சு.
அந்த கெளுத்தி எங்க மடையை திறந்து விட்டுட்டீங்களா? தான்
நான் ஓடுது என்ன இது டேங்கிலா?
ஆமாம், போதும் ஒரு.
எல்லாம் டேங்க்ல தான் நிறைய கிடக்குது.